மதுரையில் கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருந்த நபருக்கு அறிவுரைகள் கூறி அவரை உப்பு வியாபாரியாக மாற்றியுள்ளார் பெண் காவல் ஆய்வாளர் ஒருவர். மதுரையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் இப்ராஹிம் ஷா. இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் ஏழு கஞ்சா வழக்குகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. வழக்கம் போல கஞ்சா விற்பனை செய்து வந்தபோது திலகர் திடல் சட்ட ஒழுங்கு காவல் நிலைய ஆய்வாளர் பிளவர் ஷீலாவிடம் சிக்கியுள்ளார் இப்ராஹிம் ஷா. அவரிடம் நடத்திய விசாரணையின் போது திருந்தி வாழ விரும்புவதாகவும் ஆனால் அதற்கான வழிகாட்டுதலோ பொருளாதார பின்னணியோ இல்லை என்று அவர் கூறியதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து அவர் சைக்கிளையும் உப்பு மூட்டையும் வாங்கி கொடுத்துள்ளார் பிளவர் ஷீலா. அன்றிலிருந்து உப்பு வியாபாரம் செய்து வருவதாக கூறும் இப்ராஹிம் ஷா தினசரி வருமானம் குறித்து பொறுப்பாக காவல் ஆய்வாளரிடம் கணக்கு காட்டி வருவதாகவும் கூறப்படுகின்றது. வயிற்று பிழைப்புக்காக வழிமாறி செல்பவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்தால் திருந்தி வாழ்வார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.